கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை இந்த வீடியோ மெசேஜியோடு பேச கர்த்தர் கொடுத்த இந்த நேரத்திற்காக நான் அவரை துதிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களோட பேச கர்த்தர் இந்த நேரத்தை எனக்கு கொடுத்தார் என்று. உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தருடைய சித்தமானால் இன்னும் அதிகமாக தேவனுடைய செய்திகளை இந்த வீடியோ மெசேஜ் மூலமாய் அநேகருக்கு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். என் பெயர் Pastor Purushottaman Chowdary. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில் தான். சென்னையில் கன்னிகாபுரம் என்ற ஊரில் தான் நான் வளர்ந்தேன். கர்த்தருடைய அழைப்பால் என் தகப்பனோடு சேர்ந்து ஊழியம் செய்ய ஆந்திரா மாநிலத்தில் கிருஷ்ணா டிஸ்ட்ரிக்டில் சனுபண்டா என்ற கிராமத்திற்கு வந்து நாங்கள் ஒரு ஊழியத்தை ஆரம்பித்தோம். கர்த்தருடைய கிருபையாய் அந்த சபை இன்று வளர்ந்து கொண்டு வருகிறது. உண்மையிலேயே இது கர்த்தருடைய கிருபை என்று நான் சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அன்பானவர்களே, சில நாட்களுக்கு முன்பாக பரிசுத்த ஆவியானவர் 2 வசனங்களை கொடுத்து என்னோடு பேசினார். அந்த வசனம் உண்மையிலேயே சபைக்கு வேண்டிய வசனம். அது என்னவென்றால், நீங்களே பாருங்கள், வேத புஸ்தகத்தில் ஓஷியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நீங்கள் படித்தால், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். என் ஜனங்கள், தேவன் சொல்கிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். சங்காரம் என்றால் தம்மை தாமே அழித்துக் கொள்கிறார்கள். தேவன் வேதனையோடு சொல்லுகிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமல் தம்மை தாமே அழித்துக் கொள்கிறார்கள். பணம் இல்லாமல் இல்லை, இல்லைனா நல்ல வசதி இல்லாததினால் தன்னுடைய ஜனங்கள் தம்மை தாமே அழித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லவில்லை. இல்லைனா காரு, இல்லைனா இந்த பில்டிங்கு, இந்த உலகத்திற்கு வேண்டியவர்கள் இல்லாததினால் தேவனுடைய ஜனங்கள் தம்மை தாம் அழித்துக் கொள்கிறார்கள் என்று தேவன் சொல்லவில்லை. அறிவில்லாமல் கர்த்தர் சொல்லுகிறார், அன்பானவர்களே, என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள். அதாவது தம்மை தாமே அழித்துக் கொள்கிறார்கள். தேவனுடைய ஜனமாய் இன்று சபை அழைக்கப்படுகிறது. இயேசு தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து வாங்கின சபை, வேதவசனம் சொல்கிறது, தேவ ஜனம். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ஜனங்களாகிய நாம் வேதத்தில் உள்ள வசனங்களை பற்றி அறியாமல், சத்தியத்தை குறித்த அறிவில்லாமல் இன்று அநேகர் கெட்டு போகிறார்கள்.
நீங்க பாருங்களேன், சுவிசேஷத்தை எல்லாருக்கும் சொல்ல எல்லாரும் விருப்பப்படுகிறார்கள். அதற்காக தான் அநேகமான சுவிசேஷகர்கள் டிவி மூலமாய் உலகத்திற்கு சுவிசேஷத்தை தெரியப்படுத்துகிறார். ஏன்? கிறிஸ்துவை அறியாமல் எல்லாரும் கெட்டு போகிறார்கள். அது உண்மைதான். கிறிஸ்துவை அறியாதவர்கள் கெட்டு போகிறார்கள், தம்மை தாமே அழித்துக் கொள்கிறார்கள். ஆனால் தேவன் சொல்கிறார், உலகமோ கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் அறியாமல் கெட்டு போகிறார்கள், ஆனால் என் ஜனமோ அறிவில்லாமல் கெட்டு போகிறார்கள். தேவனுடைய பிள்ளையே, நீர் கிறிஸ்துவை அறியாத குழுவில் இருக்கிறாயா? இல்லை கிறிஸ்துவை அறிந்து ரட்சிக்கப்பட்டு அறிவில்லாமல் கெட்டு போகிற குழுவில் இருக்கிறாயா? உன்னை நீயே யோசித்துக்கொள் என்று ஊழியக்காரனாய் உங்களை நான் எச்சரிக்கை பண்ணுகிறேன். அந்த வசனத்தை நான் மறுபடியும் படிக்கிறேன். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இரண்டாம் வசனம் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கொடுத்தார். அது என்னடா என்றால், ஏசாயா 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் 14ஆம் வசனம். எங்க பாருங்களேன், அவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள். மேல வசனத்தை பார்த்தோம், தேவனுடைய ஜனங்கள் அறிவில்லாமல் கெட்டு போகிறார்கள். கீழ் வசனத்தை பாருங்களேன், தேவனுடைய ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள். இயேசு என்ன சொன்னார்? லூக்கா சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது இயேசு என்ன சொன்னார்? கர்த்தருடைய ஆவி என் மேல் இருக்கிறார், சிறையில் உள்ளவர்களை விடுவிக்க கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று சொன்னார். உண்மையிலே இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்திற்கு வந்து சிறைப்பட்டவர்களை அவர் விடுவித்தார். கர்த்தருடைய அன்பினால், ஆவியினால், பலத்தினால் பெரிய காரியங்களை செய்து சிறையில் உள்ளவர்களை அவர் விடுவித்தார். அவர் விடுவித்த ஜனங்கள் இன்று அறிவில்லாமையினால் மறுபடியும் அதே சிறைக்குள் போகிறார்கள். யோசித்து பாரு தேவ ஜனமே, கர்த்தருடைய சபையே, நான் ஊழியக்காரனாய் கர்த்தருடைய பிரதிநிதியாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இது பரிசுத்த ஆவியானவர் இந்த கடைசி காலத்தில் உள்ள தேவ ஜனங்களுக்கு கொடுத்த வாக்கு இது. இது ஒரு சபைக்கோ ஒரு ஊருக்கோ ஒரு மாநிலத்திற்கோ இல்லை. ஆந்திரா மாநிலத்தில் இருந்து பரிசுத்த ஆவியானவர் உலகத்தில் உள்ள தேவ ஜனங்கள் எல்லாரோடும் பேசிக் கொண்டிருக்கிறார்.
என் ஜனங்கள் அறிவில்லாமல் சிறைப்பட்டு போகிறார்கள். அறிவில்லாததால் இன்று அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள், தேவனை அறிந்தவர்கள், ஜெபிக்கிறவர்கள் சிறையிலிருந்து வேதனைப்படுகிறார்கள், சிறையிலிருந்து அழுகிறார்கள், சிறையிலிருந்து அநேகர் கெட்டு போகிறார்கள். எந்த சிறையில் நீர் இருக்கிறியோ ஒரு முறை யோசித்துப்பார். பாவம் என்ற சிறையில் இருக்கிறாயா? கடன் என்ற சிறையில் இருக்கிறாயா? வியாதி என்ற சிறையில் இருக்கிறாயா? சிறையில் உள்ள நீர் எந்த சுவிசேஷம் கூட்டங்களுக்கு போனாலும் உனக்கு விடுதலை கிடைக்காது. உனக்கு விடுதலை வேண்டும் என்றால் தேவனுடைய அறிவு உனக்கு வேண்டும். அறிவு உனக்கு வேண்டும். தேவனுடைய சத்தியத்தை குறித்த அறிவு வேண்டும். வேதத்தை குறித்த அறிவு உனக்கு வேண்டும். பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்ட அறிவு உனக்கு வேண்டும். அந்த அறிவுதான் உன்னை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். வேத வசனத்தை மறுபடியும் நான் படிக்கிறேன். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள். அவர்களில் கனமுள்ளவர்கள் பட்டினியினால், பாருங்கள், பட்டினியினால் தோய்ந்து போகிறார்கள். அவர்களுடைய திரளான கூட்டத்தார் தாகத்தால் நாவறண்டு போகிறார்கள். எவ்வளவு பயங்கரமா இருக்குது பாருங்கள். அது நிமித்தம் பாதாளம் தன்னை விரிவாக்கி தன் வாயை ஆவென்று மட்டில்லாமல் திறந்தது. அவர்கள் மகிமையும் அவர்கள் திரள் கூட்டமும் அவர்கள் ஆடம்பரமும் அவர்களின் களி கூறுகிறவர்களும் அதற்குள் இறங்கி போகிறார்கள். இன்று அநேக சபைகளுக்கு திரளான கூட்டங்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அநேக சபைகள் ஆடம்பரமும் எங்கு பார்த்தாலும் சபைகள் களி கூறி கொண்டிருக்கிறார்கள். நல்லதுதான். ஆனால் தேவ அறிவு இல்லை என்றால் நீர் பாதாளத்தில் இறங்கி போவாய் என்று இந்த வசனம் நமக்கு தெரியப்படுத்துகிறது. தேவ பிள்ளைகளே, உன்னுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று உன்னை நீயே யோசித்துக்கொள். இது பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த வசனம் இது. என் ஜனங்கள் அறிவில்லாமல் கெட்டு போகிறார்கள். என் ஜனங்கள் அறிவில்லாமல் சிறைப்பட்டு போகிறார்கள். நீர் கெட்டு போக இயேசு இந்த உலகத்திற்கு வரல. நீர் சிறையில் போய் வேதனைப்பட இயேசு உன்னை சிறையிலிருந்து விடுதலை பண்ணல. ஆனா அவர் ஏன் உனக்காக வந்தார்? உன்னை நல் மனிதனாய் மாற்றி அந்த மனிதனாகிய உன் மூலமாய் இந்த உலகத்திற்கு ரட்சிப்பை கொண்டு வரவே இயேசு 2000 ஆண்டுகளுக்கு வந்து சிலுவையில் அவர் நமக்காக நம்மளுடைய பாவத்தை சுமர்ந்து நமக்காக அவர் இறந்து மறுபடியும் எழுந்து தன்னுடைய பரிசுத்த ஆவியானவரை இந்த உலகத்திற்கு அனுப்பியுள்ளார். தேவ ஆவியானவர் இந்த உலகத்தில் நம்மோடு இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். அவர் உதவி செய்கிறார். கர்த்தருடைய அறிவில் நாம் வளர, தேவ வசனத்துக்கு வேண்டிய அறிவில் நாம் வளர, அதுதான் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவின் ஞானத்திலும் அவருடைய கிருபையிலும் நீங்கள் வளர வேண்டும். ஆகையால் இந்த கடைசி கால எச்சரிக்கை உங்களுக்கு என்னவென்றால், கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாக பரிசுத்த ஆவியானவர் என் மூலமா உங்களுக்கு கொடுக்கிற எச்சரிக்கை என்னவென்றால், தேவனுடைய அறிவில் சபை வளர வேண்டும். பணத்தில் அல்ல, வசதியில் அல்ல, உலகத்திற்கு வேண்டிய வாற்றில் அல்ல, நல்ல எஜுகேஷன்ல அல்ல, அறிவில் நீங்கள் வளர்ந்து இந்த உலகத்தில் நீங்கள் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் இருந்து இந்த உலகம் முழுவதும் இயேசுவின் மகிமைக்காக நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தேவ வசனங்களை படியுங்கள், வசனங்களை தியானியுங்கள், பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு பைபிளை படியுங்கள். இயேசு சொன்னார், தேற்றரவாளன் வந்த பிறகு அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பார், அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு உபதேசிப்பார், நான் சொன்ன விஷயங்களை எல்லாவற்றையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார் என்று இயேசு பரிசுத்த ஆவியானவரை குறித்து முன் கூறியுள்ளார். ஆகையால் ஆவியோடு தொடர்ந்து கொள்ளுங்கள், இயேசுவோடு உறவாடுங்கள். பரிசுத்த ஆவியின் மூலமாக அறிவில் வளர்ந்து உலக ராஜ்யத்தை இந்த உலகம் முழுவதும் பரப்ப புறப்படுங்கள் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். சின்ன ஜெபம் பண்றேன். அன்பான தேவனே, உம்முடைய சபையோடு பிள்ளைகளோடு பேச நீர் கொடுத்த இந்த நேரத்திற்காக நன்றி. ஆண்டவரே, என்னுடைய மொழி கேட்கிறவர்களுக்கு புரிந்ததோ இல்லையோ எனக்கு தெரியாது. இந்த வார்த்தையெல்லாம் எனக்குள் இருந்து வந்தது. அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு ஆவியை தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். தேவ ஜனம், தேவ சபை அறிவில் வளர்ந்து சிறையிலிருந்து விடுதலை கிடைக்கும்படி செய்யும் ஆண்டவரே. அது மட்டுமல்ல, அநேகர் இந்த வார்த்தையால் தொட்டு உம்மிடமாய் திரும்ப நீர் உதவி செய்யும்படி கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுக்கு ஏதாவது ஜெப உதவி வேண்டும் என்றால் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. 9866881163. நீங்க கால் பண்ணும்போது தமிழ்நாட்டிலிருந்தோ இல்லை வேற நாட்டிலிருந்தோ இருந்தால் நீங்க 0 ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா அதுக்கு முன்னாடி +91 ஆட் பண்ணி கால் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Praise the Lord.